ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்கப்பறம் நேற்று தான் கொடுத்துருந்தோம் ஸோ ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் போயிடுச்சு நம்ம வந்து ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டும் கொடுத்துருந்தேன் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு ஏற்கனவே வந்ததுனால ரெண்டு நம்பர் எடுப்பான் அப்படின்னு நினச்சேன் ஏன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொண்டு வந்துருந்தோம் அப்படி ரெண்டை எடுத்தால் அது தொண்ணூற்றி ரெண்டு வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி தான் கொடுத்துருந்தான் நான் மூணு நம்பருமே ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒரு நாள் தள்ளி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துட்டான் ஸோ நான் நேற்று பொறுத்த வரைக்கும் பிசி ரெண்டு இடம் பாஸ் ஆகிருந்துச்சி அதேமாதிரி ஏபிபிசிஏசி பத்து தொண்ணூற்றி ரெண்டு நல்ல ஒரு வெற்றி பி போர்டும் சி போர்டும் ரெண்டு கொடுத்துருந்தோம் நல்ல ஒரு வெற்றி தான் என்ன ஒன்று ஒரு நம்பரில் த்ரீ டிஜிட் மிஸ் ஆகிடுச்சு சரி வாங்க இன்றைக்கி எனக்கு கண்டிப்பாக பார்த்துருவோம் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது ரெண்டு பேட்டர்ன் ஸோ ரெண்டு பேட்டர்ன் பார்க்க போகிறோம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு யூடியூப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு பிசி வந்து ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன் ஸோ நல்லா கொஞ்சம் யோசிச்சு தான் கொடுத்துருந்தேன் நல்ல ஒரு வெற்றி தான் ஸோ பிசி ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன் ஜஸ்ட் மிஸ் அதுலேயுமே ஒரு நம்பரில் போயிடுச்சு ஸோ த்ரீ டிஜிட்டில் பிசி வந்து ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருன்னு வச்சுங்களேன் ஸோ ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுறையும் பண்ணுங்கள் ஏன்னா நாமளும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நல்லா கரெக்டாக நம்ம ஒரு நம்பரை கொடுக்கணுன்ட்டு நானும் என்னோடய எண்ணம் அது தான் ஸோ ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா அது எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் ஜாயின் பண்ணுறீங்க பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சரிப்பாங்க இயர்லி சாட்டில் வந்து பார்த்துருவோம் ஏர்லி சட்டில் போர்டு வந்து எட்டு போன வருஷத்தில் எட்டுக்கு எட்டு டெய்லி ரிசல்ட் எப்படி எட்டுக்கு எட்டு வந்திருக்கும் இப்போ இதுக்கு முன்னாடி அதே மாதிரி வந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு வந்திருக்கும் இப்படி நாலாம் நம்பர் டெய்லி ரிசல்ட் எப்படி நிறுத்தினால் நாலாம் நம்பரை மறுபடி ஏர்லி சட்டில் அடுத்த நாள் நிறுத்தணும் நாலு நிறுத்தியிருக்கோம் ஆனால் நாலு நிறுத்தி டபுள்ஸ் வைக்கணும் அப்படி நாலு நிறுத்தக்குள்ளே என்ன பண்ணுறன்னு பார்த்திங்கன்னா இந்த க்ராஸில் நாலா நம்பருக்கும் கிராஸ் நம்பரு மேக்ஸிமம் எடுக்கணும் முந்நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு வந்திருக்கணும் ஆனால் இதில் வந்து மூணும் அஞ்சும் ரெண்டில் ஒரு நம்பர் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கிராஸில் உள்ள முந்நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி நாலு பாசையாக இருக்கேன் ஏசிக்கு பிசியோ ஏசியோ மூணையும் அஞ்சும் வச்சு இந்த நால மேட்ச் பண்ணி வைக்கணும் ஐம்பத்தி நாலு பாஸ் ிருப்போம் அதே மாதிரி எட்டுக்கு அடுத்த ரிசல்ட் இப்படி பார்த்தீங்கன்னா எட்டு எட்டுக்கு எட்டு டெய்லி சார்ட்டு எப்படி எட்டு இது எட்டாம் நம்பர் நிறுத்தணும் ஆனால் பவர் வச்சுருப்போம் பவர் வைக்கலாம் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஸோ எட்டுக்கு மூணு பவர் இங்கே மூணுக்கு எட்டு அஞ்சுக்கு ஜீரோ ஐநூற்றி முப்பத்தெட்டுக்கு ஃபுல் பவர் ஜீரோ எண்பத்தி மூணு பவர் வச்சால் பவர் நம்பர் வந்துடும் ஸ்டெயிட் நம்பர் நிறுத்தினா ஸ்டெயிட் நம்பர் அந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒன்று வந்துடணும் இந்த கிராஸில் ஐநூற்றி முப்பத்தெட்டுக்கு ஃபுல் பவர் ஜீரோ எண்பத்தி மூணு வச்சுருக்கோம் இப்போ அதே சேம் பேட்டர் எப்படி பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு வச்சுருப்பான் இந்த எட்டா நம்பரை சி போர்டுன்னு நிறுத்தணும் சி போர்டு எட்டை நிறுத்தணும் அல்லது பவர் வைக்கணும் அப்போ இந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ நாற்பத்தி எட்டுன்னு இருக்குது ஜீரோ நாற்பத்தி எட்டுன்னு இருக்குன்னா வந்த ரிசல்ட்டுமே ஜீரோ நாற்பத்தி எட்டு தான் ஸோ இந்த கிராஸ் நம்பரு வந்த ரிசல்ட்டோடயே மேட்ச் ஆகிருச்சு அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த முன்னூற்றி பதினெட்டுக்கு முந்நூற்றி பதினெட்டை பவர் வச்சு நம்ம எடுக்கணும் அதே மாதிரி ஃபுல் பவர் வச்சு எட்நூற்றி அறுபத்தி மூணு இந்த மாதிரி எடுக்கணும் இன்றைக்கி இந்த சி போர்டு நம்பரை எடுத்து கொண்டு வர வாய்ப்பு இருக்குது அது போக ஒன்று ஆறு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காகவே இருக்குது என்ன ஒன்று ஒரு சில டைம் போர்டு போவோம் உதாரணத்துக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் மூணு ஒரு நாள் தள்ளி எட்டு அப்போ இடையில உள்ள ரெண்டாம் நம்பரு எட்டு சாரி ஏழுன்னு வரணும் இல்லை ரெண்டுன்னு வரணும் ஏ போர்டில் ரெண்டாக கொண்டு வந்திருக்கோம் ஸோ இந்த மாதிரி ஒரு சில டைம் போர்டை மாற்றிடுவோம் இதே மாதிரி பாருங்கள் ஒரு நம்பர் நிறுத்தினாலுமே சேம் கான்செப்ட் தான் எட்டுக்கு மூணுன்னா ஆறுக்கு ஒன்றுன்னு வரணும் டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வரணும் கரெக்டாக வந்திருக்கும் அதுக்கு அடுத்தது மூணா நம்பரு அடுத்த வருஷம் வந்திருக்கு ஆறாம் நம்பரு அடுத்தது பவரில் வரணும் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துச்சுன்னா அடுத்தது பவரில் வரணும் கரெக்டாக சீ போர்டு கொண்டு வந்துடும் இப்போ சேம் அதே பேட்டர் படி பார்த்திங்கன்னா மூணா நம்பர் எடுத்து எட்டாம் நம்பர்னு கொண்டு வரக்குள்ள ஜீரோவை எடுத்து அடுத்த நாள் ஜீரோனு கொண்டு வந்துருக்குறான் அப்போ ஏசி நம்பரு ஏசிக்கு அப்படியே பவரில் வரணும் அப்போ போர்டு மாறினாலும் ஒன்று ஆறு ஸ்ட்ராங்காகவே பேஸ் பண்ணி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்போ எட்டுக்கு எட்டுன்னா எட்டுக்கு மூணு எட்டுன்னு வரணும் அது வீக்லி சார்ட்டில் வரும் வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா போன வாரம் ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ நாற்பத்தி எட்டு ஏ போர்டுக்கு பவர் வச்சுருப்போம் ஜீரோவுக்கு அஞ்சுன்னு பவர் வச்சிட்டால் இந்த நம்பரு நாற்பத்தெட்டு அடுத்த ரிசல்ட்டில் ஆல் போர்டு வரணும் வராதனால ஒரு வாரம் தள்ளி ஏபியில் வச்சுருப்போம் இப்போ அதே சேம் பேட்டர்ன் அப்படி பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு அதே மாதிரி தான் கொண்டு வந்துருந்தோம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஒன்பது நம்பருக்கு பவர் வச்சதுனால இந்த தொண்ணூத்தஞ்சு பிசிக்கு வரணும் ஆனால் ஏபியில் வச்சுருப்பான் சேம் அதே பேட்டர்ன் தான் நானூற்றி எண்பத்தாறுலேருந்து நாலுக்கு பவர் ஒன்பது இப்போ இந்த எண்பத்தாறு ஆள் போடு வரணும் அல்லது பவரில் வரணும் இதை அப்படியே ஒரு அடாட் பண்ணி திருப்பி கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி ரெண்டு பேட்டர்லுமே ஸ்ட்ராங்காக வருது அது இல்லாமல் மூணாவது பேட்டர்னுமே வருது இது பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு ஒரு நம்பர் பவர் வச்சு நாற்பத்தஞ்சு திருப்பிக்கிட்டான் இப்போ மறுபடியும் ஒரு வாரம் தள்ளி அந்த நாலு அஞ்சும் வரணும் ஸோ ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி பவரில் கொண்டு வந்துட்டோம் இப்போ அதுக்கு அடுத்தது ஏசி தொண்ணூத்தஞ்சு பிசி தொண்ணூத்தஞ்சு அஞ்சும் ஒன்பதும் உள்ளே வந்திருக்கும் மறுபடியும் இந்த அஞ்சு ஒன்பதும் வெளியில் வரணும் ஸோ அதனால தான் ரெண்டுக்கும் மேட்ச் ஆனதுனால ஒரு நம்பர் பவர் வச்சு ப்ளஸ் பண்ணி ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டான் இப்போ சேம் அதே கான்செப்ட் தான் எண்பத்தாறு எண்பத்தாறுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு ஏசி முப்பத்தாறு பிசி முப்பத்தாறுன்னு இருக்குது இப்போ மேக்ஸிமம் இந்த முப்பத்தாறு டேரெக்டாக எடுத்துகிட்டு வரணும் அல்லது எண்பத்தாறு மறுபடியும் வரணும் அப்போ இதை வந்து ஒரு நம்பர் நம்மளுக்கு ஒன்று ஆறு ஸ்ட்ராங்காக வரதுனால ஒன்று ஆறு எட்டு மூணு வச்சு தான் இன்றைக்கி ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அதுபோக நம்ம வந்து அடுத்த இன்னொரு பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம அந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஸ்ட்ராங்காக கொடுத்ததுக்கு ஒரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சி போர்டில் இருந்து ஏ போர்டுக்கு பவரில் வந்திருக்கும் இந்த நம்பரு கணக்கு பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு தான் இருபத்தொம்போதுன்னு வரணும் அதை திருப்பி வைக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும் இந்த கிராஸ் ரோடில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஸ்டெயிட்டாக வரும்னு சொல்லி ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன் பட் ஒரு நம்பரில் மிஸ் ஆகிருச்சு இது டெய்லி சாட்டு பிரகாரம் பாருங்கள் சி போர்டில் இருந்து ஏ போர்டுக்கு ரெண்டு ஏழுக்கு ரெண்டுன்னு பவரில் வரக்குல இந்த பவர் நம்பர் வந்தாலும் சரி டேரைட் நம்பர் வந்தாலும் சரி சேம் கான்செப்டு தான் பிசி தான் இருபத்தொம்போதுன்னு வரணும் அதை திருப்பி வைக்கிறதுனால நம்மளுக்கு என்ன வரணும்னா இந்த ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நான் இதை கவனிக்காமல் விட்டுட்டேன் இல்லைன்னா அந்த அது ஸ்ட்ராங்காகவே நல்ல ஒரு வெற்றியை எடுத்துருக்கலாம் மிஸ் பண்ணிட்டோம் இப்போ நேற்றுமே அதே தான் மிஸ் பண்ணிட்டோம் இப்போ அதே கான்செப்ட்டில் இன்றைக்கி சி போர்டில் இருந்து ஏ போர்டுக்கு பவரில் வந்திருக்கு அப்போ பவரில் வந்ததுனால ஸோ இந்த தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு இங்கே அஞ்சு ஜீரோவுக்கு போகிற அஞ்சுனா பிசி தொண்ணூற்றி ரெண்டு வரணும் ஆனால் இது வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகிடுச்சி புரியுதுங்களா அதுவும் ஒரு ஸ்டெப்பு உள்ள பார்த்திங்கன்னா தெரியும் இந்த போர் டிஜிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்று வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகுது அதனால இந்த கிராஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான் அப்படி பார்க்கல இதுக்கு மேலே உள்ள நம்பர் இரநூத்தி ஐம்பத்தேழு ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஓகேங்களா இது ரெண்டே பேட்டர்ன் தான் இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்குது இதை திருப்பியும் வைக்கலாம் அதுக்கு என்னென்ன ஒரு ரீசன்னா நான் இருக்குன்னு சொன்ன மாதிரி நேற்றுக்கு நம்ம ரெண்டு ஸ்ட்ராங்காக கொடுத்ததுக்கு ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெ ஏழுக்கு ரெண்டு பவர் அஞ்சுக்கு ஜீரோ பவர்னு வரணும் இல்லை அஞ்சுன்னு வரணும்னு சொல்லி சி போர்டு அஞ்சு ஜீரோ கொடுத்துருந்தேன் கரெக்டாக பாஸ் ஆகிருந்துச்சு அதே மாதிரி ரெண்டுக்கு சரி அஞ்சுக்கு ஜீரோ ரெண்டு டேரெக்டாக கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு கொடுத்துட்றேன் ரெண்டு நேற்று ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம் இப்போ அதே கான்செப்ட் தான் இடையில உள்ள நம்பர் வரணும் இது பார்த்திங்களா இந்த ஜீரோவுக்கு எப்படி முடிச்சிருக்கிறான்னு பாருங்கள் ஏழு ஒரு நாள் தள்ளி ரெண்டு ஒரு நாள் தள்ளி ரெண்டு அப்படி டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டான் அடுத்தது அதே கான்செப்ட் தான் ஒரு நாள் தள்ளி ஜீரோ ஒரு நாள் தள்ளி ஜீரோ ஸ்ட்ரைட்டாக எடுக்கணும் அப்படி ஜீரோ ஸ்ட்ரைட்டாக வந்துச்சுன்னா போர்டு மாறி கூட வரலாம் அப்படி எடுத்தால் ஏ டூ ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்குறோம் ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும் ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும் இன்ஸ்டால் பண்ணிக்கங்க நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன் ஓப்பன் பண்ணிங்கன்னா தான் வரும் ரிசல்ட்டு சார்ட்டு ப்ரடிக்ஷன் ஏபிசி போர்டு எல்லாமே தனித்தனியாக வந்துடும் வின்னிங் ப்ரூஃப் எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட் பார்த்துருவோம் உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க ஸோ அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம் அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப்பு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம் வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் என்னென்னா சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு பவர்னால் இருபத்தஞ்சி பிசிக்கு வரணும் இப்போ ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சும் வர சான்ஸ் இருக்குது ஸோ இப்போ டெய்லி சார்ட் பிரகாரமே பார்த்திங்கன்னா தெரியும் இந்த மூணு நம்பரும் அடுத்த நாள் எடுத்து கொண்டு வரணும் இந்த மூணு நம்பருக்கும் அடுத்த நாள் ஃபுல் பவர் ஓகேங்களா நூற்றி அறுபத்தி அஞ்சு இந்த மாதிரி வரணும் ஆனால் இதில் ஒரு சில நம்பர் கண்டிப்பாக வந்துடும் இந்த ஆறு ஒன்றுங்கிறதுனால இன்றைக்கி ஆறு ஒன்று பேஸ் பண்ணி கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏபிக்கும் பிசிக்கும் ஏசி வேணுன்னா சப்போர்ட்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் நம்பர் டோட்டலாக ஏழு நம்பர் இருக்கிறதுனால ஏபிக்கும் மெயினாக ஏபிக்கும் பிசிக்கும் வரும் அதனால் கூப்பிட்டுருக்குறேன் எண்பத்தாறு முப்பத்தாறு அறுபத்தி மூணு அறுபத்தி எட்டு எண்பத்தொன்று பதினெட்டு இருபத்தஞ்சி ஏபிக்கும் பிசிக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி மூணு முந்நூற்றி பதினெட்டு முந்நூற்றி அறுபத்தெட்டு ஏழ்நூற்றி ஐம்பத்திரெண்டு ஏழுநூற்றி இருபத்தஞ்சி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இரநூத்தி ரெண்டு இந்த மாதிரி வரலாம் ஸோ ஏ போர்டுக்கு ஒன்று ஆறு வரணும் பி போர்டுக்கு ஒன்று ஆறு வரணும் நான் ஒன்று கொடுத்துருக்குறேன் ஸோ ஒன்று வர வாய்ப்பு இருக்குது ஏ போர்டும் பி போர்டும் சி போடு எட்டு மூணு வரணும் ஸோ மூணு ஸ்டாங்காக இருக்கிறதுனா மூணு கொடுத்துக்கிறேன் எட்டு உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா கூட ட்ரை பண்ணி பாருங்கள் நன்றி வணக்கம்